தம்பி ஆட்டுக்குட்டி அவர்கள் குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல், சுனாமி அலை போல், மடந்திறந்த வெள்ளம் போல் அவர் வாயிலிருந்து போய் வரும். Because is cadre of our honourable prime minister Narendra Modi. No ஐயா நரேந்திர மோடி விட பொய் பேசுறதுல, வடை சுடுறதுல அண்ணாமலை டபுள் ட்ரிபிள் PhD. எனக்கு பாவமா தான் இருக்குது திரு ஏ சண்முகம் அவர்களை பார்க்கும்போது. bjp எங்க வேலூர், குப்பம், குடியாத்தம், அணைக்கட்டு, வாணியம்பாடி, ஆம்பூர்ல இருக்கிற bjp டீ காப்பி கொடுக்கணும், பஜ்ஜி சாப்பிடணும், அரிசி பருப்புல இருந்து வீட்டு வாடகை கட்டுறது, கரண்ட் பில் கட்டுறதுல இருந்து எக்ஸெட்ரா அண்ட் எக்ஸெட்ரா எல்லாத்துக்கும் ஏ சண்முகம் தான் பணம் கொடுத்துருப்பாரு. ஏன்னா தேர்தலில் ஜெயிக்கணும். அண்ணாமலை பேச ஸ்டார்ட் பண்ணாருங்க குடியாத்துல. அவர் ஸ்டார்ட் பண்ண உடனே கரெக்டா 18 செல்போன் திருடு போயிடுச்சு. டேமுங்களே எதுவும் கட்டலன்னு குடியாத்துல அணைக்கட்டுல பேசுறது அண்ணாமலை. ஆடு பேசுது, டேமே கட்டல. காமராஜர் ஆட்சி காலகட்டத்தில் மட்டும்தான் அணைகள் கட்டப்பட்டது. காமராஜர் ஆட்சிக்கு பிறகு திமுக அணையை கட்டலன்னு சொல்றது எவ்வளவு போய். நீ பேசின குடியாத்தம், அந்த குடியாத்தம் தொகுதியில மோர்தன அணை என்கிற ஒரு மிகப்பெரிய அணை கட்டப்பட்டிருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தலைவர் கலைஞர் கட்டிய அணை. நான் ஒண்ணு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு அணை வந்து எங்கேயுமே அது இஷ்ட இடத்துல போய் கட்ட முடியாது. டேம் எங்க கட்டுறதுக்கு இடங்குதோ அங்கதான் டேம் கட்ட முடியும். அப்படி டேம் கட்டுறதுக்கான ஒரு இடம் நம்ம கட்டாம விட்டுறோம். எந்த இடம் ஒண்ணு சொல்லிட்டு பேசும். மூணாவது முறை மோடி வந்து பிரதமர் ஆயிட்டா வீட்டு வீட்டுக்கு அரசு வேலை நாங்க வழங்குவோம்னா அப்ப 10 வருஷம் யாரு இந்த நாட்டினுடைய பிரதமர்? ஏர்போர்ட்ல இருந்து, துறைமுகத்துல இருந்து, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து, பெட்ரோல் பங்க்ல இருந்து எல்லாமே வித்தாச்சு. இனி எங்களை தான் விற்கல, இந்திய நாட்டினுடைய குடிமக்களை தான் நீங்கள் யாருக்கும் வெளிநாட்டுக்கோ இல்ல அதானி குரூப்ஸ்க்கோ விற்கல. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக், நாம் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஒரு சில மாதங்களில் மிக விரைவில் அகில இந்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற தேர்தலை அறிவிக்க இருக்கிறது, தேர்தல் தேதி அறிவிக்க இருக்கிறது. எனவே இப்பொழுது அரசியல் கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைப்பதில் மிகவும் பரபரப்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. நமது தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுடைய பேச்சுவார்த்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு குழு அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. தேர்தலுக்கான பணியை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தேச தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் நாம் துவங்கிவிட்டோம். அதற்கான பணி நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது பாரதிய ஜனதா இந்த தேர்தலில் ஏதாவது சித்து விளையாட்டுகளை காட்டி தேர்தலில் குறுக்கு சால் ஓட்டி பித்தலாட்டம் செய்து எப்படியாவது ஒரு 2-3 அவ்வளவுதான். அவங்க லட்சியமே அதுதான். மோடி என்ன சொல்றாருன்னா, ஒரு 2-3வது நம்ம தாமரை வந்து நம்ம ஜெயிக்கணும், நம்ம தலைமையில கூட்டணி அமைச்சு, அவங்க தலைமையில கூட்டணி அமைச்சு ஒரு 3 தொகுதியாவது ஜெயிக்கணும். அவங்க எண்ணமே அவ்வளவுதான். ஒரு 3ல இருந்து 4 தொகுதி எப்படியாவது நம்ம தாமரை ஜெயிச்சணும், நம்ம தலைமையில கூட்டணியில ஒரு 3 நாள் ஜெயிக்கணுன்றத அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சிலதால ஓப்பனா பேச முடியாது. அவங்க அவங்கள கட்சி ஆரம்பிக்க சொல்றது, ஏன்னா ஓட்டை பிரிக்கிறதுக்கு. அதுக்காக தான் இப்போ என் மண் என் மக்கள் என் மண் என் மக்கள் என்கிற ஒரு யாத்திரை இன்றைக்கு ஒரு 70% முடித்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்கள், தம்பி ஆட்டுக்குட்டி அவர்கள் இப்பொழுதுதான் அந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல், சுனாமி அலை போல், மடந்திறந்த வெள்ளம் போல் அவர் வாயிலிருந்து பொய் வரும். நல்லா பொய் பேசுவார். Because he is cadre of our honorable Prime Minister Narendra Modi, no? So he is a number one liar than our respected honorable Prime Minister Narendra Modi ji. நல்லா பொய் பேசுவார். மரியாதைக்குரிய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி விட பொய் பேசுறதுல, வடை சுடுறதுல அண்ணாமலை டபுள் ட்ரிபிள் பிஹெச்டி. அவர் ஐபிஎஸ் மட்டும் படிக்கல, இந்த மாதிரி பித்தலாட்ட வேலை செய்யறதுக்கு பொய் பேசுறதுன்னே பல பிஹெச்டி படிச்சார். பொய் பேசிட்டு வராரு. அவர் எங்க வேலூர் பார்லிமெண்ட் வந்தார். எங்க வேலூர் பாராளுமன்றம் அங்க வந்து பிரச்சாரம் பண்ணார். வேலூர் பார்லிமெண்ட்ல வந்து 6 தொகுதிகள், குடியாத்தம், வேலூர், அணைக்கட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேவி குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர்னு இத்தனை தொகுதி. இங்கே பிரச்சாரத்துக்கு வந்தார். பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூடியூப் சேனல் இப்போ மீடியா விட டிவி விட அதிகமாக பார்க்குறது எல்லாரும் என்ன, யூடியூப் சேனல்ஸ் தான். யூடியூப் சேனல் தான் பார்த்துருப்பீங்க. அவருடைய பேஜ்லேயே அவருடைய சோசியல் மீடியா லைவ்ல வரும், எப்படி எல்லாம் பேசினா அப்படின்னு சொல்றது. அண்ணாமலை ஆட்டுக்குட்டி எப்படி எல்லாம் மேஹ மேஹன எப்படி அவர் பொய்யா கத்தனார்ன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பழக்கமே பேசுறதே பொய் தான். ஆனால் எங்க வேலூர் பார்லிமெண்ட் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாங்க. பாஜக அண்ணாமலை வேலூர் பார்லிமெண்ட் நம்ம ஜெயிச்சிரும்னு ரொம்ப நம்பிக்கை. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற வேட்பாளர் அப்படிப்பட்ட வேட்பாளர். ஏற்கனவே 2 முறை அங்க நின்றவர். ஒரு முறை தாமரை சின்னம், கடந்த முறை இரட்டை இலை சின்னம், இந்த முறை மீண்டும் தாமரை சின்னத்தை நிற்கப் போகிற புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் திரு ஏசி சண்முகம் அவர்கள், ஒரு பெரிய மல்டி மில்லியனர், மிகப்பெரிய கல்வியாளர். சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா நம்ம போரூர்ல இருந்து பூந்தமல்லிக்குள்ள போகாம அப்படியே லெஃப்ட்ல கட் பண்ணி போனோம்னு வச்சுங்க, அவங்க ஃபுல்லா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டின்னு காலேஜ் ஃபுல்லா இருக்கு. எல்லாம் வந்து அவர் ஏசி சண்முகம் தான், அவருடைய காலேஜ் தான் அந்த காலேஜ். அவர் பெரிய ஒரு மல்டி மில்லியனர், எம்ஜிஆர் கிட்ட இருந்தவர். நல்லா அந்த காலத்துல நல்லா சம்பாரிச்சவர், நிறைய பணம் வச்சிருக்காரு. இப்போ அவர் 2 முறை தேர்தல் இன்னும் பல கோடி போயிடுச்சு. bjp ஏடிஎம்கே அப்படியே சும்மா ஸ்ட்ரா போட்டு எள்நீர் உரியிற மாதிரி உறிஞ்சி எடுத்துட்டாங்க. அவர் இன்னாலும் இன்னும் அவர் பட்டும் அவர் திருந்தலை. திரு ஏசி சண்முகம் அவர்கள் எப்படியாவது வேலூர் பார்லிமெண்ட் ஜெயிச்சாகணும். அது ஒரு கோணத்துல அவர் வேலூர்ல வந்து ஒரு 2 வருஷமா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. வேலூர்லயே சுத்தி சுத்தி வர்றாரு. பாவம், எனக்கு பாவமா தான் இருக்குது திரு ஏ சண்முகம் அவர்களை பார்க்கும்போது. bjp எங்க வேலூர், கேவி குப்பம், குடியாத்தம், அணைக்கட்டு, வாணியம்பாடி, ஆம்பூர்ல இருக்கிற bjp டீ காப்பி கொடுக்கணும், பஜ்ஜி சாப்பிடணும், அரிசி பருப்புல இருந்து வீட்டு வாடகை கட்டுறது, கரண்ட் பில் கட்டுறதுல இருந்து எக்ஸெட்ரா அண்ட் எக்ஸெட்ரா எல்லாத்துக்கும் ஏ சண்முகம் தான் பணம் கொடுத்துருந்தாரு. ஏன்னா தேர்தலை ஜெயிக்கணும், தேர்தலை ஜெயிக்கணும், தேர்தலை ஜெயிக்கணும். அது வேலூர் பாராளுமன்றத்துல அவர் வந்தபோது இந்த தொகுதியில தான் வந்து அண்ணாமலை வரும்போது பெரிய கூட்டத்தை காட்டணும்னு சொல்லி பாவம் ஒரு ஏசி சண்முகம் தலைக்கு 500 500 கொடுத்து பெரிய பெரிய கூட்டத்தை காமிச்சார். கூட்டம் காமிச்சார். அதே எங்க குடியாத்துல ஒரு கூட்டத்தை காமிச்சார். நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா சாப்பாடு போட்டார் ஏசி சண்முகம். கூட்டத்தெல்லாம் காமிச்சு அங்க வந்து அண்ணாமலை வந்து அங்க பேசுறாரு. வேலூர்ல வேலூர் பார்லிமெண்ட்ல தாமரை தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க தேர்தல் பணியை வேலூர் நாடாளுமன்றத்தில் தான் துவங்குறாங்க. மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவின் முன்னணி தலைவர், shadow prime minister of our India honourable Amit Shah. அமித்ஷாவை கூட்டின்னு வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் எங்க போடுறான்னு கேட்டா வேலூர் பார்லிமெண்ட் அணைக்கட்டு தொகுதி இரியங்காலில் போடுறாங்க மீட்டிங். எஸ் அணைக்கட்டு தொகுதி அங்க மீட்டிங் போட்டு அங்க அமித்ஷா பேசுறாரு. எங்களுடைய வெற்றி வேலூர் பாராளுமன்றத்தில் தொடங்கும். அதாவது அகில இந்திய அளவில் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கப் போகிறோம், மூன்றாவது முறை மோடி பிரதமராக வரப்போகிறார். அந்த வெற்றிக்கு நாங்கள் பிள்ளையார் சொல்லி எங்கே போடுகிறோம், எங்கே ஸ்ரீராம ஜெயம் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லி எங்கே இருந்து எங்கள் வெற்றி தொடங்கும் என்று கேட்டால் இந்த வேலூர் பாராளுமன்றத்தில் தான் வெற்றி தொடங்கும். இங்கே தாமரை மலரும். தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் தாமரை மலரும். மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்து நாங்க இன்னும் ஊரை ஏமாத்தி நீ எப்படி கொள்ளையடிக்க முடியுமோ, எப்படி இந்தியா வந்துட்டு அதானி மாதிரி தனியார் கம்பெனிக்கு விற்கிட்டு நாங்கெல்லாம் ஒரு தீவுக்கு போறோன்ற மாதிரி முடிவோட அவர் பேசிட்டு போனார். வேலூர் பாராளுமன்றத்திலிருந்து பாஜக வெற்றி பெறும். ஏசி சண்முகம் பெரிய அதுக்கு பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று அங்க போட்டார், பேசிட்டு போயிட்டார். இப்ப இந்த இவர் வந்தார், என் மண் என் மக்கள் கூட்டின்னு வந்து அந்த குடியாத்துல இவர் பேசுறாரு. குடியாத்தம் எல்லா தொகுதியிலும் பேசுறாரு. பேசும்போது அண்ணாமலை என்ன பேசுனாரு உங்களுக்கு தெரியும். 10 வருஷம் ஆட்சியில் இருக்காங்க பாஜக, 2 முறை நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய பிரதமர், எதுவுமே செய்யல. இப்போ குடியாத்துல பேசும்போது ரொம்ப வீரவாசம் பேச அண்ணாமலை பேச ஸ்டார்ட் பண்ணாருங்க குடியாத்துல. அவர் ஸ்டார்ட் பண்ண உடனே கரெக்டா 18 செல்போன் திருடு போயிடுச்சு. ஏன்னா அந்த செல்போன் திருடுறவங்க பூரா இப்ப பாஜக தானே போய் சேர்ந்துக்கிறாங்க. நான் உண்மையான பாஜக தொண்டர்களை சொல்ல வரல, காலகாலமா பாஜக இருக்கிறவங்க சொல்ல வரல. இப்ப திருட்டு பசங்க பூரா அந்த செல்போன் திருடுறவன், செயின் திருடுறவன், இவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? இப்ப எல்லாம் பாஜக கட்சி தானே எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அதான் பத்திரிகை நம்ம தினம் பாக்குறோம்ல. ஒரு 18 செல்லு திருடு போயிடுச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் ஏசு கிட்ட சொன்னா அவர் வாங்கி கொடுத்துருவார், நல்ல மனுஷன். அவர் பேசுறார். பேசும்போது என்னன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எதுவும் செய்யவில்லை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எதுவும் செய்யலையாம். இன்றைக்கு இந்தியாவிலே சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் யார் என்று கேட்டால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அன்பு தலைவர், தமிழினத்தின் ஒரே தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்று நான் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த இந்தியா பாராட்டுகிறது. ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் முதலமைச்சர் என்று கேட்டால் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். வெளிநாடு பத்திரிகைகள், வெளிநாடு தனியார் நிறுவனங்கள்லாம் இந்தியாவின் சிறந்த தலைவர், best chief minister, first chief minister, good administrator என்று தலைவர் தளபதி ஸ்டாலினை பாராட்டுகிறார். இவர் சொல்றாரு ஒண்ணும் நம்ம செய்யலாம், டேமுங்களே எதுவும் கட்டலன்னு குடியாத்துல அணைக்கட்டுல பேசுறது அண்ணாமலை. ஆடு பேசுது, டேமே கட்டல. காமராஜர் ஆட்சி காலகட்டத்தில் மட்டும்தான் அணைகள் கட்டப்பட்டது, ஆனா திமுக ஆட்சியில் அணை கட்டலன்னு சொல்லி குடியாத்துல நின்று அணைக்கட்டுல நின்று நீ பேசுறன்னா எவ்வளவு போய். காமராஜர் ஆட்சி காலகட்டத்தில் அணைகள் கட்டப்பட்டது இல்லை என்று சொல்லவில்லை. காமராஜர் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும். குடியாத்தத்தின் இடைத்தேர்தலில் குணாலா மணாலா சென்று வா குடியாத்தம் வென்று வா கோட்டைக்கென்று அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் எல்லாம் அவரை பாராட்டி குடியாத்தம் இடைத்தேர்தலில் அவரை ஆதரித்து வெற்றி பெற செய்த நாட்டினுடைய முதலமைச்சராக காமராஜர் அமர்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருந்தது. ஆனா அந்த காமராஜர் ஆட்சிக்கு பிறகு திமுக அணையை கட்டலன்னு சொல்றது எவ்வளவு போய். நீ பேசின குடியாத்தம் அந்த குடியாத்தம் தொகுதியில மோர்தனா அணை என்கிற ஒரு மிகப்பெரிய அணை கட்டப்பட்டிருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தலைவர் கலைஞர் கட்டிய அணை. 96ஆம் ஆண்டு தலைவர் கலைஞருடைய 96 அந்த 5 வருஷம் ஆட்சியில அந்த டேமை வந்து யார் திறந்தாங்கன்னு கேட்டா மாண்புமிகு தமிழக முதல்வராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டே தலைவர் கலைஞரே வந்து மோர்தனா ஒரு காட்டுக்குள்ள போனோம், ஆந்திரா பார்டர் காட்டுக்குள்ள. அதுதான் இன்னைக்கு எங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பெரிய டூரிசம் பிளேஸ். திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிய அணை, தலைவர் கலைஞர் கட்டிய அணை. அந்த மோர்தனா டேமை கட்டுறது யாருன்னு கேட்டா திமுக ஆட்சியில. அந்த குடியாத்தம் நின்னு டேம் கட்டல, திமுக ஆட்சியில ஒரு டேம் கட்டலன்னு பொய்யா பேசுற அப்படி அண்ணாமலை. இன்னைக்கு குடியாத்தம் தொகுதி முழுக்கும் சுற்றி வட்டார கிராமங்கள், கேவி குப்பம், இப்படி பல பகுதிகள் லட்சக்கணக்கான விவசாயிகள் அங்கே அணை கட்டிய காரணத்தால் இன்றைக்கு செழிப்பாக இருக்கிறார்கள். மழை இல்லை என்று சொன்னாலும் 6 மாதம் எங்க குடியாத்தோட மழை பெய்யாது. எங்களுக்கு அந்த டேம் தம்பி தான் நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஆந்திரா பக்கம் கர்நாடகா பக்கம் மழை பெஞ்சாதான் அந்த டேம்ல வர தண்ணி தான் எங்களுக்கு. ராஜா தோப்பான, மேலரசம்பட்டான, இப்படி பல அணைகள் வேலூர் மாவட்டத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. தலைவர் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தலைவர் கலைஞரே வந்து திறந்து வைத்திருக்கார் அத்தனை அணைகளையும். அதிமுக ஆட்சியில் எத்தனை அணை கட்டிட்டீங்க? நாங்க ஆட்சி வந்து அணை கட்டுவோம். நான் ஒண்ணு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு அணை வந்து எங்கேயுமே அது இஷ்ட இடத்துல போய் கட்ட முடியாது. தண்ணி போய் நிக்குதுன்னா அங்க அணை கட்ட முடியாது. அணை கட்டுறதுக்கான இடங்கள் இருக்கணும். ஒரு 2 பக்கம் மலை இருக்கணும். இவ்வளவு கூடவா தெரியல அண்ணாமலைக்கு. அதென்ன பஸ் ஸ்டாண்டா, ஹாஸ்பிட்டலா, கலெக்டர் ஆபீஸா, தாலுகா ஆபீஸா, பிடிஓ ஆபீஸா, வணிக வளாகம் காம்ப்ளெக்ஸா, சமுதாய கூடமா, ரோடா, இல்ல ஆழ்துணை கிணறு போர்வலா, எங்க வேணாலும் போட்டுறதுக்கு டேம் எங்க கட்டுறதுக்கு இடங்குதோ அங்கதான் டேம் கட்ட முடியும். அப்படி டேம் கட்டுறதுக்கான ஒரு இடம் நம்ம கட்டாம விட்டுறோம். எந்த இடம் ஒண்ணு சொல்லிட்டு பேசணும். திமுக ஆட்சியில தான் ஏரிகளும் குட்டைகள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. எந்த வேலூர் பார்லிமெண்ட்ல குடியாத்தல என்னன்னு டேம் கட்டல, ஏரிகள் குட்டைகள் தூர்வாரப்படணும்னு சொல்றேன். 10 வருஷம் அதிமுக ஆட்சி, ஏடிஎம் ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர், அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர், ஓபிஎஸ் முதலமைச்சர், திரு ஓபிஎஸ் முதலமைச்சர், 4 வருடங்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அவர் எத்தனை ஏரிகள் குட்டைகள் தூர்வாரினார், எத்தனை டேம் கட்டினார், கொஞ்சம் லிஸ்ட் சொல்லி பேசணும், பிரித்து பேசணும். அதிமுக திமுக 2 பேருக்கு பங்காளி சண்டை. இப்ப நீங்க bjp யும் அதிமுக அப்படியே 2 பேர் லவ்வர்ஸ் மாதிரி கட்டி பிடிச்சி இங்கிலீஷ் மிஸ் உதறி உதற லிப்ஸ் டு லிப்ஸ் கிஸ் கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு தான் பெரிய சண்டையே. அது உண்மையா பொய்யா பித்தலாட்டமா, 2 பேரும் கள்ள உறவா என்ன இதுன்னு தெரியல. அந்த கடவுள் ஸ்ரீராமருக்கு தான் வெளிச்சம். இதே வேலூர் பார்லிமெண்ட்ல அணைக்கட்டு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 18 ஏரிகள் குட்டைகள் தூர்வாரப்பட்டது அதிமுக ஆட்சியில. அது அதிமுக பணம் ஒதுக்கல. அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் திமுக மாவட்ட செயலர் இளம் புயலன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் சொந்த பணத்துல அங்க தூர்வாரினார். ஏன்னா மழை வந்து தண்ணி வருது, மோர்தனா டேம் அங்க எங்க இருந்தாலும் தண்ணி வருது. ஆனா தண்ணி வந்து ஏரி குட்டைகளெல்லாம் வந்துட்டு தூர்வாரப்படாம எல்லாம் ஊருக்குள்ள தண்ணி வருது. அவரு சொந்த பணத்துல ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி, இன்னும் அதிகமா செலவு பண்ணி ஏரிகள் குட்டைகள்லாம் தூர்வாரினார். அணைக்கட்டு தொகுதி முழுக்க பஸ் ஸ்டாண்டு சொந்த பணத்துல கட்டினார். வேலூர் பார்லிமெண்ட் அணைக்கட்டு தொகுதி வேலூர் பார்லிமெண்ட்ல சொந்த பணத்துல கட்டினார், சொந்த பணத்துல. அங்க அதிமுக ஆட்சியில நம்ம பார்லிமெண்ட் நம்ம கட்டின, இவர் ஏடிஎம் ஆட்சியில அந்த இப்ப கட்டினார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது சொந்த பணம் ஏரிகள் குட்டைகள் தூர்வாரப்பட்டது, பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அணைக்கட்டுல வந்துட்டு பாத்தியா எங்க ஆட்சியில ஏரிகள் குட்டைகள்லாம் நாங்க தூர்வாரிக்கிறோம், பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டிக்கிறோம்னு ஒரு டூ போட்டு போயிட்டார். உடனே ஒரு ஆர்ப்பாட்டத்தில் எங்க மாவட்ட செயலாளர் நந்தகுமார் பேசும்போது சொன்னாரு, உங்க வீட்டு பணம் இல்லையா, தலைவர் கலைஞரனுடைய தொண்டன், தலைவர் தளபதியினுடைய தம்பியாகிய நான் என் தொகுதி மக்களுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைச்சி நேர்மையா சம்பாதிச்ச பணத்தை தான் அந்த ஏரிகளை குட்டைகளையும் தூர்வாரிக்கிறேன், பஸ் ஸ்டாண்டு கட்டினார். இப்படி எதுவுமே செய்யல ஏடிஎம் ஆட்சியில, நாங்க செஞ்சோம். இனி வந்து என்ன சொல்றோம்னா அணைகள் கட்டல, அணை கட்டலன்னு சொல்லி இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில், அதாவது காவேரி தண்ணி எங்கெங்க போதோ அந்த சோழமண்டலம் முழுவதும் ஏரிகளும் குட்டைகளும் தூர்வாரப்பட்டது இப்பொழுது திமுக ஆட்சியில. எப்பொழுதெல்லாம் தலைவர் கலைஞர் நாட்டின் முதலமைச்சராக வந்தார் அப்பொழுதெல்லாம் அணைகள் கட்டப்பட்டது, ஏரிகள் குட்டைகள் தூர்வாரப்பட்டது. முதல் முதல் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு நாம் திமுக வந்தவுடன், அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முதல் முதல் தலைவர் கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சர். அதை நல்லா மனசுல வச்சுக்கோ அண்ணாமலை, இதெல்லாம் உனக்கு தெரியாது, எழுதி கொடுக்குறவன் அவனை தப்பு தப்பா எழுத்துறான். பொதுப்பணித்துறை அமைச்சர். சோ தலைவர் கலைஞர் தான் தொடர்ந்து எல்லா அணைகளையும் கட்டியிருக்கிறார். சோ இவ்வளவு டேம் நாங்க கட்டிக்கிறோம், நாங்க டேம் கட்டலையா? நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? டெபாசிட்டே கிடைக்க போறது, அதை விடு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். டேம் கட்டணும் நாங்க எங்களுடைய ஆட்சியில டேம் கட்ட. அதுவே என்ன சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பிரதமரா மோடி தெரியும் மூணாம் முறை பொறுப்பேற்றோன்னு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை வழங்கப்படும். என்னப்பா கேட்கிறவன் கேனை என்ன, KR Vijaya கொண்டையில KTV தெரியும்னு சொல்லுவாங்களாம். இன்னொரு முறை சொல்றேன், தப்பா நினைச்சுக்க போறீங்க. கேட்கிறவன் கேனை என்ன, KR Vijaya கொண்டையில KTV தெரியும்னு சொல்லுவாங்களாம். அப்படி இவர் சொல்றாரு அண்ணாமலை. மூணாவது முறை மோடி வந்து பிரதமர் ஆயிட்டா வீட்டு வீட்டுக்கு அரசு வேலை நாங்க வழங்குவோம்னா, அப்ப 10 வருஷம் யாரு இந்த நாட்டினுடைய பிரதமர்? இது மக்கள் யோசிக்கணும். அதே அப்ப 2 வருஷத்துல ஏன் சரி போன வருஷம் விட்டுடு, 10 வருஷம் காங்கிரஸ் இருந்துச்சு, இப்பதான் நாங்க வந்தோம். சரி செகண்ட் டைம் நீங்க வந்தீங்க இல்ல, செகண்ட் டைம் நீங்க வரும்போது second time honourable mister Narendra Modi ji அவர்கள் பிரதமரா வந்தபோது அப்ப கொடுத்துருந்தானே வீட்டு வீட்டுக்கு அரசு வேலை. ஆனா வீட்டு வீட்டுக்கு டாக்டர் ஒரு 10 வீட்டு, ஒரு தெருவில் ஒரு 50 வீடு ஒரு 10 வீட்டுக்கு கொடுத்துருக்கலாமே, இல்ல ஒரு தெருல ஒரு வீட்டுக்கு கொடுத்துருக்கலாமே. யாரு கொடுத்தீங்க? என்ன வடை சொல்றீங்களா? ஏமாத்துறீங்களா? மக்கள் நம்பிடுவாங்களா? எத்தனோ கோடி பேர் நீ வேலை தரணும்னா தர முடியுமா? 10 வருஷம் நீ ஏதோ ஒரு இந்த 10 வருஷத்துல ஒரு 50 லட்சம் பேருக்காவது மத்திய அரசுல நாங்க வேலை கொடுத்துக்கிறோம், அட்லீஸ்ட் கொடுத்துருக்கோம்னா நம் யாருக்குமே ஒண்ணுமே இல்லை. 10 வருஷமா நீங்க வந்து இந்தியாவே டோட்டலா அதானி குரூப்ஸ் தனியார் இருக்கு எல்லாத்தையும் வித்து போட்டீங்களே. ஏர்போர்ட்ல இருந்து, துறைமுகத்துல இருந்து, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து, பெட்ரோல் பங்க்ல இருந்து எல்லாமே வித்தாச்சு. இனி எங்களை தான் விற்கல, இந்திய நாட்டினுடைய குடிமக்களை தான் நீங்கள் யாருக்கும் வெளிநாட்டுக்கோ இல்ல அதானி குரூப்ஸ்க்கோ விற்கல, எதுவுமே செய்யல. இப்போ திரும்பி வந்தா நாங்க வேலை கொடுப்போம், நாங்க வேலை கொடுப்போம்னு சொல்றது எவ்வளவு போய் பித்தலாட்டமான அரசியல் ஆகுது. 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொன்னார்ல மோடி, போட்டாரா? இதுதான் நான் திருப்பி திருப்பி பேச வேண்டியதாகுது. நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாவது முறை பிரதமராக நிற்கும் பொழுது அவர் வாக்குறுதி தந்தது என்ன? ஆப் சப்கோ ஆப் அக்கௌண்ட் மே மே தோ 15 lakhs डालूंगा, ये भारत देश में मेरा भाइयों बहनों, इस चुनाव में आप bjp को वोट डालकर दूसरे बार मैं तो प्राइम मिनिस्टर नारकाली में बैठना है, वो काम आप करना है, इसलिए आप सब तो bjp के वोट डालो, मैं आप सबको 15 लाख डालूंगा, आप सबको अकाउंट में। हमारे इंडिया में कितना अकाउंट है, हमारा भारत देश का, मेरा भाइयों बहनों, आप सबको अकाउंट में मैं 15 लाख डालूंगा।
இது சொன்னது யாரு? எல்லார் அக்கௌண்ட்லயும் நான் பிரதமர் ஆனவுடனே ரெண்டாவது முறை 5 லட்சம் போடுறேன்னு சொன்னது யார்? மோடி தான் சொன்னார். போட்டாரா? 15 ரூபாய் போட்டாரா? அப்புறம் எப்படி நீங்க எல்லாருக்கும் அரசு வேலை கொடுப்பீங்க? நயா போய் பத்தலாட்ட அரசியல் பண்றீங்க. பெண்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லையா? யாரு 1000 ரூபாய் கொடுக்கறதால அடிமையா நடத்துறாங்கன்னா யார் அடிமையா நடத்துறாங்க சொல்லுங்க. இதை எத்தனோ லட்சக்கணக்கான தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் நம்முடைய யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்தியாவிலே பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற தாய்க்குளத்தின் தங்கத் தலைவன், தாய்க்குளத்தின் பாதுகாவலர், தாய்க்குளத்தின் காவலர் தலைவர் தளபதி, பெண்களுக்காக ஆட்சி நடத்த தலைவர் தளபதி. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடு. இன்னைக்கு பெண்களுக்கு முதல் முதல்ல மகளிர் சுய உதவிக்குழு என்று அமைத்து தந்து அவர்களை பேங்க்ல போய் வந்து பண நடமாட்டம் பெண்கள் கையில வந்தது என்று கேட்டால் திமுக ஆட்சியிலே தலைவர் தளபதி உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கும் பொழுது அந்த மகளிர் சுய உதவிக்குழு இன்னைக்கு 1000 ரூபாய். இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படித்து விட்டு அவர்கள் கல்வி உயர்கல்வி படிக்க செல்லும் பொழுது அதுக்கு 1000 ரூபாய். பேருந்தில் தாய்மார்களுக்கு இலவச பயணம், அந்த நம்ம தாய்மார்களுக்கு 1000 ரூபாய், குடும்பத்தலைவருக்கு 1000 ரூபாய் தராங்க இல்ல, அது ஏதோ இன்னும் உயர்த்துற மாதிரி ஒரு திட்டம் வச்சிருக்கார் தலைவர் தளபதி. அதை நான் சொல்லக்கூடாது, அப்படி ஒரு திட்டம் இருக்கு. இது பாராளுமன்ற தேர்தலுக்காக இல்ல, நம்ம மக்களுக்கு நம்ம தான் செய்யணும். இவ்வளவு தலைவர் தளபதி பண்ணியிருக்காரு. பெண்களுக்காக ஆட்சி நடத்துறார், பெண்கள் எங்கள் ஆட்சி நடக்கும். ஏன்னா bjp காரனுக்கு சின்ன சின்ன குழந்தைகளை கோயில்ல கற்பழிக்கிறீங்க. உங்களுடைய ஆரியம் என்ன சொல்லுது? பெண் என்று சொன்னால் அடுப்பு உதறதுக்கு தான் அவங்களுடைய வேலை, அவங்க வெளியே வரக்கூடாது. இதான் உங்க ஆரியம் சொல்லுது. அந்த காலத்திலே ஆரிய கூட்டங்கள் கைபர் கனியா வழியாக இந்தியாவுக்கு வரும் பொழுது பெண்களை முன்னால் விட்டுவிட்டு பெண்களை முன்னாலே செல்ல முன்னாலே பெண்களை முன்னால் சென்று விட்டுட்டு பெண்களின் முதுகுக்கு பின்னால் அதற்கு பின்னால் ஆடு மாடுகள் நடுவிலே தான் வந்து நீங்கள் ஆரிய கூட்டம். எங்கள் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பாக இருப்பது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தலைவர் தளபதி முதலமைச்சர் இருக்கிறார் தமிழ்நாட்டில் தான். அப்புறம் மதுபான கடையெல்லாம் போயிடுவோம், சாராயம் ஆடா ஒரு தான், கல்லு கடை திறப்போம். அது வாயிலை சுதி பொருள் எனக்கு அது குச்சாலும் போதான் வருது, இது குச்சாலும் போதான் வருது. கோட்டை குச்சாலும் போதான், கல்லு குச்சாலும் போதான். ஹோட்டலா போதையை ஒழிக்கணும்னு சொல்ல கல்லு கடை நாங்கள் கொண்டு வந்துருவோம். ஏன்னா உடலுக்கு நல்லது இது. கல்லு கடை உடலுக்கு நல்லதான். நீங்க எவ்வளவு ஒரு நாளைக்கு எத்தனை பானை கல்லு குடிப்பீங்க மிஸ்டர் அண்ணாமலை? எத்தனை பானை குடிப்பீங்க? அவன் யாருக்கும் சும்மா இறக்குவான், அவன் ஒரு பவுடர் வச்சுருக்கிறான். சாராய பிராந்தி விட மோசமானது அது, டாஸ்மாக் கடை பிராந்தி விட மோசமானது. எங்களுதெல்லாம் Andhra border, Karnataka border, powder வச்சுக்கிறான். மேல பானை கட்டும் போதே பவுடர் கலந்துருவான். அது உலகமாக விஷ சாராயம் விட மோசமானது. சுத்தமான கல்லு கட்சியா பரவாயில்ல, கல்லு கொடுத்துருவாரா. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பேசுறது நம்பிக்கை கூச்சமா. அது கமெண்ட்ல அவங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணுவாங்க.
இப்படி பொய்யும் பித்தள மாட்டமாக பேசி நடக்காததெல்லாம் பேசி வேலூர் பார்லிமெண்ட்ல நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க ஜெயிச்சிருவோம். நான் ஒன்னு சொல்லிட்டா அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த வேலூர் பாராளுமன்றம் தான் நீங்க வந்து கண்ணு வச்சிருக்கிறது. உங்க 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 ஆல் இந்தியா லெவல்ல உங்க எம்பி எலெக்ஷன் நீங்க எங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேட்டா பாராளுமன்ற நீங்க துவங்கியது அகில இந்திய அளவில் எங்கள் வேலூர் பாராளுமன்றத்தில். பாவம் அவர் ஏசி சண்முகம், அவர் எவ்வளவு மிளகா இருக்க முடியும் அவ்வளவு அடிச்சிட்டீங்க. அவரு 2 முறை நின்று 2 முறை கோடிகள்ல செலவு பண்ணி என்ன சொல்றது, இந்த முறை நிக்க வச்சு அவர் 2 வருஷத்துக்கு முன்னாலே வேலூர்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேலை ஆரம்பிச்சிட்டார். சுத்தி நேகிறார். நீ அண்ணாமலை மருத்துவ முகாம் நடத்துறாரு, வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறாரு, கல்லூரி சார்பா உதவி செய்யறாரு, எல்லாருக்கும் உதவி செய்யறாரு. ஆமா நடத்துறாரு, தேர்தலை ஜெயிக்கணும் நடத்துறாரு. ஆனா என்ன பண்றது, இருக்கிற இடம் சரியில்லையே, சேர்ற சவகாசம் சரியில்லை, எப்படி இந்த வாழ்க்கையில உருப்படுறது? இருக்கிற இடம் எந்த இடம்? பாஜக நின்று ஜெயிச்சிருதா அங்க நின்னா? இப்போ அண்ணா அறிவாலயத்துல சமீபத்துல ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் எங்கள் மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர், இளைஞரணி செயலாளர், எங்களுடைய திராவிட இனத்தின் இளைய தளபதி, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா மாவட்டத்தையும் அழைச்சு பேசினார். நாடாளுமன்ற தேர்தல் நம்ம எப்படி சந்திக்கணும், எப்படி களப்பணி ஆட்டணும். அங்கே கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர்கள், அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi, கழகத்தின் முதன்மைச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் KN Nehru, உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு, அண்ணன் தங்கம் தென்னரசு, இவர்களுக்கெல்லாம் மேலே நம்முடைய கழக பொருளாளர் நாடாளுமன்ற தலைவர் அண்ணன் TR Balu எல்லாம் ஆலோசனை நடத்துறார். அங்க பேசும்போது நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், வேலூர் பாராளுமன்றம் போன முறை நம்ம ரொம்ப கொஞ்சம் ஓட்டுல தான் ஜெயிச்சோம், ஒரு 8000 ஓட் சேஞ்சு. ஏன்னா அப்ப ஆட்சிக்கு நம்ம அது இடைத்தேர்தல், வேலூர் பார்லிமெண்ட் அப்ப நடந்தது வந்து இடைத்தேர்தல், அப்ப அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. பாஜக ஆளுங்கட்சியா இருக்கும்போது நடந்த தேர்தல் ரொம்ப கஷ்டப்பட்டு 8000 ஓட்டுல ஜெயிச்சோம். இந்த முறை 2 லட்சம் ஓட்டுல வேலூர் பார்லிமெண்ட்ல ஜெயிக்கிறோம். நமக்கு அதுக்கான சாத்தியப்பூர்வங்கள் வேலூர் பாராளுமன்றத்தில் திமுகவுக்கு சாதகமாக இருந்து 2 லட்சம் ஓட்டு வித்தியாசம் நம்ம ஜெயிக்கிறோம். நானே அங்க நேரடியாக களத்திற்கு வருவேன். எல்லோரும் சென்று இந்த நிமிடத்திலிருந்து வேலூர் பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வெற்றி என்றால் சாதாரணமான வெற்றி இல்லை. 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே உதயசூரியன் வேலூர் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி எங்களுடைய ஒரு ஒரு தமிழர்களுடைய வீட்டு பிள்ளை, ஒட்டுமொத்த இந்திய மக்களின் செல்ல பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கார். நீ எப்படி அங்க வருவ? நான் கேட்கிறேன் அண்ணாமலையை, வேலூர் பார்லிமெண்ட் பத்தி உனக்கு தெரியுமா? நான் சொன்னேன்ல, குடியாத்தம், அணைக்கட்டு, வாணியம்பாடி, ஆம்பூர், கேவி குப்பம், இதெல்லாம் இத்தனை தொகுதி, 6 தொகுதி. இங்க வந்து எல்லா கம்யூனிட்டி இருக்குது. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வாக்கு இருக்கு. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள், மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள், மரியாதைக்குரிய இஸ்லாமியர் மக்கள், கிட்டத்தட்ட 5 லட்சம் ஓட்டர்ஸ் அவங்க மட்டும் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? bjpக்கு தாமரை ஓட்டு போடுவாங்களா? சொல்லு, தாமரை ஓட்டு போடுவாங்களா? இந்த வன்னியர்ஸ் ஓட்டு இருக்கு, மொழியார் ஓட்டு இருக்கு, நாயுடு, ரெட்டியார், செட்டியார், தெலுங்கு பீப்புள்ஸ் ஓட்டு 2 லட்சம் ஓட்டு இருக்கு. மோர் தென் 12 லட்சத்துக்கும் மேல ஓட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 13 லட்சம் ஓட்டர்ஸ். இதுல கிட்டத்தட்ட 5 லட்சம் ஓட்டு இஸ்லாமியர்கள், பட்டியலின மக்கள், மரியாதைக்குரிய இஸ்லாமியர்கள், மரியாதைக்குரிய பட்டியலின மக்கள். இவங்க வந்து இவ்வளவு ஓட்டர்ஸ், இவங்க எல்லா ஓட்டு பிரியுது. இப்ப பிரியும் போது தாமரை அன்னும் போது உனக்கு இஸ்லாமியர் ஓட்டு போட்டுருவாங்களா? தலித் ஓட்டு போடுவாங்களா? கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுவாங்களா? போடுவாங்களா? அவர் ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு பகல் கனவு காண்றார். நம்ம வந்து bjpல இருந்து வெளியே வந்துட்டா இஸ்லாமியர் நம்ம ஓட்டு போடுவாங்க. அன்னைக்கு இந்திய குடியுரிமை சட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுத்துட்டு கேட்டா கூட்டணி தர்மம்னாரு. இன்னைக்கு இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டான் bjp. நான் அன்னைக்கே அதை கண்டிச்சேன்னு பகல் அவர் முதல்ல கண்ணீர் அவரு விடுறார். ஸோ ஏடிஎம்கேக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, bjpக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பாதுகாவலர், கிறிஸ்தவர்களின் பாதுகாவலர் அதிகமா இந்து சமுதாயம் எல்லாரும் திமுக ஓட்டு போடுவாங்க. இந்துக்கள் திமுக இருக்கிறதுல கிட்டத்தட்ட 70% 75% இந்துக்கள் திமுக இருக்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பேசணுங்க. எப்படி நீங்க ஜெயிச்சிருங்க? ராமர் பேரை சொல்லி நீங்க வடமாநிலத்தை ஏமாத்தலாம். சரி, ராமர் கோயிலுக்கு போறவங்களாம் bjp ஓட்டு போட்டுருவானா? அண்ணாமலையை கேட்கறேன், bjp ஓட்டு போடுவானா? ராமர் கோயிலுக்கு போறவங்கலாம் bjp ஓட்டு போட்டுருவானா? நான் கூட தான் ராமர் கோயிலுக்கு போறேன், நான் கூட தான் அனுமார் பக்தர். ராமர் பேர் சொன்னா அது ராமரே கோயிலே முழுசா கட்டி முடிக்க முடியல. சனாதன தர்மப்படி ராமர் கோயில் முழுசா கட்டி தான் திறக்கணும். அது முழுசா கட்டினீங்களா? பாதி தானே திறந்தீங்க. அதுவும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த கோயிலை தரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். பூரா பாப்பான் சங்கராச்சாரிய எல்லாம் சொல்லிட்டாங்க வடமாநிலத்துல, மோடி கோயில் தரக்கூடாது, because Modi belongs to backward class, is not an Brahmin, is not wearing, is not having that ஜனுவார். அவர்கிட்ட பூணூல் இல்லை, அவன் மோடி பிராமணர் இல்லை, அவர் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், எப்படி அவர் கோயில் திறக்கலாம், திறக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பூரா பாப்பா வடமாநிலத்துல இந்தியாக்கிற பாப்பா சங்கராச்சாரியார் அவங்க தான் இந்து மதத்துல முக்கியமானவங்க. நம்ம இதுல இருக்கிறாரு காமக்கோடி சங்கராச்சாரியர், காஞ்சிபுரம், அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சங்கராச்சாரியர் இருக்காங்க. யாரும் மோடி திறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சாமியார் வரலையே அந்த கோயில் திறக்க. அதாவது பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்த சாமியார்கள், பூணூல் போட்ட சாமியார்கள், சங்கராச்சாரியர்கள் யாரும் வரலையே அந்த கோயிலுக்கு. அததான் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையில் நடந்த இந்த வாக்காளர் முகவர்கள், பாக முகவர்கள் கூட்டத்தில் பேசும்போது அழகா பேசினார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். ஒருத்தர் வரலையே, ஆனா அன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களை கோயில் தரக்கூடாது, you are not Brahmin, நீ பிராமணன் கிடையாது, நீ ஒரு சூத்திரன், நீ வந்து பிராமணன் கிடையாது, நீ எப்படி கோயில் திறக்கலான்னு சங்கராச்சாரியர் சொன்ன போது முதல் முதல் அதை கண்டிச்சது யாருன்னு கேட்டா தமிழகத்தினுடைய இளம் தலைவன், நாளை தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கண்டிச்சார். எப்படி எங்க பிரதமர், எங்க பாரத பிரதமர் மோடி அவர்களை கோயில் திறக்காத சொல்றதுக்கு நீ யார்? இதுதான்டா சனாதனம், இதுதான் நான் எதிர்த்தேன். ராமர் கோயில் கட்டவேணான்னு சொல்லல, ராமரை கும்பிடாதன்னு சொல்லல, ஸ்ரீராமஜெயம் சொல்ல வேணான்னு சொல்லல, ஜெய் ஜெய் பஜ்ரங் பலி சொல்ல வேணான்னு சொல்ல, பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்ல வேணான்னு சொல்ல, எல்லோரும் சொல்லலாம், எல்லோரும் கோயில் கட்டலாம், எல்லோரும் கர்ப்பகிரகத்துக்கு போகலாம். ராமருக்கு பிராமணர் அல்லாத அனைத்து ஜாதியின் அர்ச்சகர் போல் ராமருக்கும் அனைத்து ஜாதியின் அர்ச்சகர் நடத்தணும். இதுதான் நான் சொன்னேன். இதை வந்து அதுதான் சனாதனத்தை ஒழிப்போம்னா உன்னை நான் இந்து மக்கள் எதிரின்னு சொல்லி அவர் மேல திரிச்சு விட்டானுங்க. மோடியே கோயில் திறக்க மாட்டேன் சொல்றாங்க. இதுதாங்க பாரதிய ஜனதாவுடைய கொள்கை. இதை மக்கள் நல்லா புரிஞ்சு இன்னைக்கு பாவம் அவர் ஏ சண்முகத்தை கொண்டு வந்து அநேகமா இந்த தேர்தலில் காலேஜால வித்து வச்சிருவாங்க மத்தியது. நான் ஒன்றும் அவர் மேல விமர்சனம் பண்றதுக்காக பேச வரல. நல்ல மிளகா தலையில அரைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆள் கிடைச்சாங்க அவங்களுக்கு. இப்ப அண்ணாமலை பூரா செலவு பண்ணது ஏ சண்முகம் தான். பேனர் பார்த்தீங்கன்னா ஊர் பூரா பேனர். எங்க கட்சியில பேனரே வைக்கக்கூடாதுன்றாங்க. தளபதி பேனர் வைக்காதுன்றாரு. மாண்புமிகு நாளை தமிழனுடைய உதயான்னா பேனரே வைக்காதன்றார். பத்திரிகை விளம்பரம் கொடுக்காத. அதை விட உங்கள்கிட்ட அவ்வளவு பணம் இருந்துச்சுன்னா பொற்கொடி கொடுக்கும் கட்சிக்காரர்களுக்கு பொதுமக்கள் கொடி கட்டு, பேனர் வைக்காதீங்க, செலவு பண்ணாதீங்க, ஆடம்பரம் பண்ணாதீங்க, மக்கள் நம்ம மீது வெறுப்பு வரும். அந்த பேனர் வர கீழே விழுந்து போடுது, யாரா மக்கள் மீது வந்துருது. ஆனா ஃபுல் பேனர், ஃபுல் பேனர் எல்லாம் ஏச்சு அவன் இவன் இவன் அவன் இவன் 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 பேர்ல பேனர் வச்சு கொடி கட்டி ஒரு மாஸ்க் காட்டுறாரு. சரி, அவருக்கு ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம். ஆனா முடியுமா? முடியாதுங்க. நான் அடிச்சு சொல்றேன், வேலூர் பார்லிமெண்ட் 2 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கும். 2 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கணும்னு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு. அங்க மாவட்ட செயலாளர் யாரு? சும்மா தீயா வேலை செய்யக்கூடியவர், தீயா வேலை செய்யக்கூடிய தலைவர் தளபதியினுடைய வலிமைமிக்க தலகர்த்தர். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய போர்வால், மக்களின் மைந்தன், சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு போராளி, ஒரு புரட்சியாளன், இளம் புயல் அண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ விடுவாரா? 2 லட்சம்னா சும்மா ஜெயிக்கிறது பெருசு இல்ல. போன மாதிரிலாம் இதோ அதுவும் ஜெயிச்சது இல்ல. 2 லட்சம் ஓட்டு, அவர் 2 லட்சம் ஓட்டுன்றார். குறைஞ்சது 1.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சான். லட்சத்தை தாண்டணும். 1.5 லட்சம் ஓட்டு மேல ஜெயிச்சு இன்னும் சொல்ல போனா எதிர்த்து நிற்கக்கூடியவர்களுக்கு டெபாசிட் இழக்கின்ற அளவுக்கு நம்முடைய வெற்றி இருக்க வேண்டும். அப்படி வேலூர் பாராளுமன்றம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். குடியாத்துல பேசுறீங்க நீங்க, குடியாத்து திமுக கோட்டை, எல்லாமே திமுக கோட்டை தான், எல்லாமே திமுக கோட்டை. எப்படி ஜெயிப்பீங்க நீங்க? எனவே அண்ணாமலை பூரா ஏமாத்துறதுக்கு பொய்யா பேசிக்கின்னு பித்தலாட்ட அரசியல் பண்ணிக்கின்னு நாங்க அத்தை பண்ணிடுவோம், இத்தை பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம். யார் சொல்றது? அண்ணாமலை. ஏன் மோடி ஆட்சி அமைக்கும்னு சொல்லுங்க. ஏன் நீங்க காமராஜர் ஆட்சி? காமராஜர் ஒரு பெருந்தலைவர், கடவுளாக நாம் அவரை மதிக்க வேண்டும். காமராஜர் ஆட்சி அமைப்போம் நீங்க, நாங்க சொல்றோம் கலைஞர் ஆட்சி அமைப்போம். தளபதி முதலமைச்சராக இருக்கிறார், தளபதியின் ஆட்சி அமைப்போம், தலைவர் கலைஞரின் ஆட்சி அமைப்போம், அறிஞர் அண்ணாவின் ஆட்சி அமைப்போம், தொடர்ந்து பெரியாரின் கொள்கைகளை நிறைவேற்றுகிற ஆட்சி அமைப்போம், தொடர்ந்து திராவிட ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறும். வாக்களிங்கள் பாராளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் கூட்டணி கட்சி, கலைஞர் ஆட்சி அமைப்போம், தளபதியின் ஆட்சி அமைப்போம். வாழேந்தி வருகிறார் களத்திற்கு எங்கள் நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். வாக்களிங்கள் உதயசூரியன், நாங்க ஓட்டு கேட்கிறோம். நீ காமராஜர் ஆட்சி அமைப்போம் அண்ணாமலை குடியாத்துல, அணைக்கட்டுல, வேலூர்ல, வாணியம்பாடில, ஆம்பூர்ல, கேள்விக்குப்பத்துல.
6 தொகுதியில காமராஜ் அமைப்போம்னா ஏன் மோடி ஆட்சி அமைக்கும்னு சொல்லல? ஏன்னா மோடி ஆட்சி அமைப்போம்னு சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க, இப்பயே போடதான் மாட்டாங்க. அங்க வந்து காமராஜர் பேரை பயன்படுத்துற. ஏன்னு கேட்டா குடியாத்தத்தில் தான் காமராஜர் நின்று வெற்றி பெற்று பெருந்தலைவர் நாட்டின் முதலமைச்சராக வந்தார். எனவே இவ்வளோ பொய்யும் பித்தலாட்டம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒண்ணு பேசுற, அப்புறமா நான் அதை பேசலான்ற, நீ பேசுறது யூடியூப் சேனல் எடுத்து போடுறாங்க, நீ எது நான் பேசலன்றியா, நீ அங்க பேசுறத கேட்டா நான் வந்து பூனேலையோ லக்னோலையோ எங்கேயோ நான் எக்கனாமிக்ஸ் படிச்சவன், லட்சக்கணக்கான பேர் படிச்சாங்க, அதுல ஒரு சிலர் தான் பாஸ் பண்ணாங்க. நான் பெரிய பர்சன்டேஜ் எடுத்து நான் எக்கனாமிக்ஸ் படிச்ச ஒருத்தர், எனக்கு எல்லாமே தெரியும். I am an genius in politics, I am மிகப்பெரிய ஸ்காலர், நான் ஒரு பெரிய அறிவாளின்னு பேசுறேன், அறிவாளி பேசுற மாதிரியா இருக்குது. எனவே அண்ணாமலைக்கு சொல்றேன், என்ன சொல்றது, எங்கேயுமே ஜெயிக்க மாட்டேன். வேலூர் மட்டும் அதை நினைச்சு கூட பார்க்காதீங்க மிஸ்டர் அண்ணாமலை, வேலூர் ஜெயிப்போன்றதை நினைச்சு கூட பார்க்காதீங்க. அண்ணன் உதயா சொன்னார் 2 லட்சத்துல ஜெயிக்கும், கிட்டத்தட்ட 2 லட்சம் ஓட்டுல வேலூர்ல உதயசூரியன் சின்னம் ஜெயிக்கும். அந்த உதயசூரியன் அங்க பார்க்கும்போது எங்களுக்கு கலைஞர், தளபதி, மாண்புமிகு அண்ணன் உதயா, அவங்க தான், அவங்க 3 பேர் தான் எங்களுக்கு தெரியும். அப்படி திமுக உடன்பிறப்பு வேலூர் நாடாளுமன்றத்தில் பணியாற்றுவார். அங்கே தலைமை அறிவிக்கிற வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தின் வேட்பாளர் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஓட்டு ஜெயிக்கிறது எங்க களப்பணி இருக்கும் என்பதை மட்டும் அண்ணாமலைக்கு இந்த பதிவில் தெரிந்து கொண்டு பொய் பேசாத. வேலை தரோம், டேமை கட்டல, மதுபானத்தை வந்து எல்லாம் நாங்க கல்லா மாத்திருவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்க போலீஸுக்கு நிறைய சலுகைகள்லாம் பண்ணுவோம். போலீஸுக்கு நீ சென்ட்ரல் கவர்மெண்ட், நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் மேன், இது எங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பண்றது சந்தோஷம் தான், உங்களுக்கு அந்த அதிகாரம் தான் பண்ணலாம், சந்தோஷம் தான். நாங்க கட்டுற ஜிஎஸ்டி வரி பணத்தை கட்டுறோம், நாங்க உங்களுக்கு ஒரு 2 ரூபாய் தரோம்னா நீ 25 பைசா கூட எங்களுக்கு திருப்பி கொடுக்காம இருக்கிற. தமிழ்நாட்டுல வந்துட்டு பெரும் வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடி, நெல்லை, சென்னையில நாங்க கேட்ட பணத்தை இது வரைக்கும் நீ கொடுக்கல. ஒன்றிய அரசு இருந்து எங்களுக்கு எந்த நிதி உதவி தமிழ்நாட்டுக்கு எங்களை பழி வாங்குற ஒரு கவர்னரை கூட்டின்னு வந்து எவ்வளவு குட்டி கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற, RSS ரவியை கவர்னரை போட்டு எவ்வளவு குட்டி கலாட்டா பண்ணிட்டு நீ, உனக்கு ஓட்டு போட்டுருமா? எனவே அண்ணாமலைக்கு சொல்கிறேன், உன் பகல் கனவு, உன்னுடைய முதலை கண்ணீர் எல்லாம் வேலூர் நாடாளுமன்றத்தில் செல்லுபடி ஆகாது. வேலூர் நாடாளுமன்றம் இல்லை, தமிழ்நாடு புதுவை சேர்த்து 40 தொகுதியில் திமுக வெற்றி பெறும். அகில இந்திய அளவிலே INDA கூட்டணி வெற்றி பெறும். தலைவர் தளபதி அடையாளம் காட்டுகிற ஒரு தலைவன் INDA கூட்டணி இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவார் அண்ணாமலை. அதை மனசு வச்சுக்கோ. தலைவர் கலைஞர் அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டு VP Singh, I K Gujral, Deve Gowda, மன்மோகன் சிங், இந்தியாவின் இரும்பு பெண்மணி அன்னை இந்திரா காந்தி என்ற பல பிரதமரை உருவாக்கினார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற எங்களுடைய தலைவர் தளபதி அடையாளம் காட்டு ஒருவர் தான் பிரதமராக வருவார். சங்கிகளை சங்கருக்கிற தேர்தல், சங்கிகளை சங்கருக்க போவார் எங்கள் நாளை தமிழக மாண்பு கண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வேலூர் மட்டும் கனவிலே காணாத, அங்க தூங்காம களப்பணி ஆட்டிட்டு இருக்கார் மாவட்ட செயலர் இளம்புராணன் AP Nandakumar. அங்க 2 லட்சம் ஓட்டுல உதயசூரியன் வேலூரில் உதிக்கும். விடைபெறுகிறேன். வணக்கம். Gudiyattam kumaran.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.